Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். வாடிப்பட்டி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம். இந்த மாட்டு சந்தையை ஒட்டியே ஆட்டு சந்தை இருக்கு, கோழி சந்தை இருக்கு, எல்லாம் நடக்கு. ஏகப்பட்ட மாடுகள் வந்திருக்கு, நல்ல விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. முத முறையா வந்திருக்கோம். இப்போ சந்தைக்குள்ள போய் மாடுகள் என்ன விலைக்கு விற்கிறாங்க, என்ன விலைக்கு வாங்குறாங்க, எவ்வளவு மாடுகள் வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். வாங்க சந்தைக்குள்ள போய் பார்த்தரலாம். ஆனா இன்னைக்கு சந்தை நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி மாடுகள் வரத்தெல்லாம் எப்படி இருக்கு?
வரத்து அதிகமாக இருக்குது.
விற்பனை நல்லா இருக்கா? வாங்குறதுக்கு ஆள் நல்லா வந்திருக்கா?
விற்பனை ஓரளவு போகுது. ஆள் நிறையா வந்திருக்கு.
அலங்காநல்லூர் இடைவெட்டி வியாபாரி வாங்கிட்டு தான் போறீங்க, வாங்க தான் வந்தீங்களா?
ஆமாம், மாடு வாங்கிட்டு போகிறோம். ஆ ஆமாம்,
இந்த வாங்கின ரெண்டு கண்ணுக்குட்டியை பத்தி சொல்லுங்க.
22 ரூபா, 25,000.
25,000. இது ரெண்டுமே இது என்ன ரகம்? ஹெச்எப்ல வருமா தலைவரே?
கச்சப்பு தான்.
ஹெச்எப். எல்லாரும் இந்த நாட்டு மாடுகள் இதெல்லாம் வாங்குறாங்களே, நீங்க ஹெச்எப் வாங்கிருக்கீங்களே, என்ன நடக்கு?
நான் கெச்சப் வாங்கியிருக்கேன்.
ஹெச்எப் தான் நல்லா இருக்குமா?
ஆமாம், கெச்சப்பு தான் நல்லா இருக்கும்.
ஹெச்எப்ல அப்படி என்ன சிறப்பு இருக்கு, ஏன் அதை வாங்கிட்டீங்க?
சிறப்பு பால் கறவைக்கு நல்லா இருக்கும் மாடு, அதுக்காண்டி வாங்குறோம்.
சரி
இது 30,000 சொன்னாங்க, நாங்கள் 20, ஆமாம், 15 ரூபா மணி ஒரிஜினல் பீட்டு தான்.
சரி, ரெண்டையும் சேர்த்து 30,000. நல்ல ஒரிஜினல் பிரீடு தானே? சரி, முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நாங்கள் மொதல் விலை 18,000த்துக்கு கேட்டோம், திருப்பி 25,000த்துக்கு வாங்கினோம்.
அதுக்கப்புறம் 25, 18ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கூடி அப்படி போயிட்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக போய் 25,000த்துக்கு வாங்கினோம்.
அண்ணா வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரி.
வியாபாரி தான். அண்ணா இது என்ன கலர்னு? கலரே அட்டகாசமா இருக்க.
மர
மறை. மறைன்னா இந்த மாதிரி புள்ளி புள்ளியா இருக்குமோ?
புள்ளி புள்ளியா மரம்.
இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கண்டு?
நிறைய 2 வருஷத்துக்கு
இதே மாதிரி ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா, வேற எதுவும் கொண்டு வந்தீங்களா?
ஒன்று தான் கொண்டு வந்தேன்.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
25,000 சொல்லி
25,000. எது வரைக்கும் கேட்டிருக்கிறாங்க?
15,000 கேட்டிருக்காங்க.
சரி, எத்தனை பேர் விலை வச்சுட்டு போனாங்க?
வச்சுட்டே போயிட்டு இருக்காங்க.
காலைல எத்தனை மணிக்கு வந்தீங்க?
ஒரு 6 மணிக்கு வந்தேன்.
6 மணிக்கு வந்தீங்க. ஒரு 10 பேர் விலை வச்சிருப்பாங்களா?
ஆ,
சரி, இது வரைக்கும் கடைசி விலை, உச்சபட்ச விலைன்னா எது வரைக்கும் கேட்டிருக்காங்க?
15 16க்குள்ளே நிற்கிறாங்க.
16 வரைக்கும் வந்துட்டு இன்னும் எவ்வளவு எதிர்பார்க்க?
ஒரு 2000 எதிர்பார்க்க.
16, 18ன்னா கையில கொடுத்துடலாம். சரி, இது நம்ம என்ன பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம்? அதை
மஞ்சட்டுக்கு விரட்டுக்கு மஞ்சட்டு வரும்.
மஞ்சு வரட்டுக்கு நல்லா இருக்கும்ண்ணா.
ஆ, நல்லா இருக்கும்.
இங்கிட்டு வாங்க. மஞ்சு வரட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கும்ண்ணா.
நல்லா இருக்கு. ரேஸுக்கு விரட்டலாம்.
ரேஸுக்கும் போடலாம். வியாபாரி தானா?
ஆமாம், வியாபாரி.
எவ்வளவு மாடுகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு 3 மாடு கொண்டு வந்தான்.
சரி, இந்த மாடு, இந்த கொண்டு போற மாடு எவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாடு 20 ரூபா சொல்லிக்கிருக்கான்.
இது என்ன ரகத்துல வரும்? ஹெச்எப்ல வருமா, நாட்டு மாடுல வருமா, சிந்துல வருமா?
இல்லை, இது ஜெர்சி.
ஜெர்சி என்ன? ஜெர்சியில வரும்ண்ணா.
ஆமாம்,
சரி, 20 ரூபா சொல்லிட்டு இருக்கீங்க. எதுவும் கேட்கறாங்களா?
கேட்குறாங்க.
எது வரைக்கும் கேட்கறாங்க?
5 ரூபாய்க்கு கேட்குறாங்க.
15. இன்னும் எவ்வளவு வந்தா கையில கொடுக்குறாப்புல இருக்கு?
இன்னும் 2 ரூபா 3 ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
ஒரு 17 வந்தா கையில கொடுத்துடலாம்.
கொடுக்குறோம்.
என்ன
இது தலைத்து கறி. இதெல்லாம் பால் 2 நேரம் ஒரு 12 14 கூட வரும்.
அவ்வளோ வந்துடும்ண்ணா.
3 மாடு கொண்டு வந்தோம் சார்.
3 எதுலாம்?
3 வத்த பால் சார்.
இது ஒண்ணு, அது ஒண்ணா?
ஆமாம் சார்.
ஒண்ணு வித்தாச்சாப்போம்.
ஒன்று ஊத்தா சார்.
சரி, இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, இது என்ன ரகம், இது எப்படி?
இது 5 லிட்டர் பால் இருக்கு சார். வச்சா இது சர்ச்சி மாடு.
ஜெர்சி மாடு, 5 லிட்டர் பால் காலையிலையும் சாயங்காலமும்.
ஆமாம், 5 லிட்டர் பால் காலையிலும் சாயங்காலம்.
கண்ணுக்குட்டி கிடக்கா?
9 லிட்டர் பால் இருக்கேன்.
கண்டு இல்லை சார். கண்டு இல்லை சார்.
கண்டு இல்ல. சரி, சொல்ற விலை என்ன, கேட்கற விலை என்ன, குடுக்குற விலை என்ன?
19 ரூபா சொல்கிறோம் சார்.
சரி,
அவங்க 15 ரூபா கேட்குறாங்க.
இன்னும் ஒரு கொடுக்குற விலையை சொல்லுங்க.
17 ரூபா கொடுத்துடலாம் சார். 17 கொடுத்துடலாம் சார்.
17ன்னா கையில கொடுத்துடலாம். எப்படி இருக்கு இன்னைக்கு வியாபாரங்கள்லாம் எப்படி இருக்கு?
வியாபாரம் சுமாராக இருக்கு சார். 22 ரூபாய் கொடுத்துருக்கு.
22. இது என்ன ரகம்ண்ணே? இந்த ஹெச்எப்ல சேர்ந்தது தானே?
ஹெச்ஆப்புரம் சேர்ந்தது சார். ஹெச்ஆப் சேர்ந்து கிராஸ்.
கிராஸ். கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டிண்ணே?
நாலு பால் 5 லிட்டர் தான் சார்.
பால் எவ்வளவு இருக்கும்? 5 லிட்டர் காலையும் சாயங்காலம் கம்மியா தான் இருக்கும்.
பால் கம்மியாக தான் இருக்கும்.
ஆனா இன்னைக்கு வந்ததுல இதுதான் பெரிய மாடா?
ஆமாம், சந்தைக்கு வந்து இதான் பெரிய மாடு.
சந்தைக்கு வந்ததுல இன்னைக்கு தான் பெருசுண்ணே. இதெல்லாம் என்ன பயன்பாட்டுல கிடந்துச்சு? வண்டியில கிடந்துச்சா எப்படி?
வண்டி மாடு ஓட்டம் இல்லாமல் மணல் வண்டி இது இல்லாமல் மாடு வளர்க்க முடியாமல் தான் விற்கிறது.
சரி.
மாடு குறைஞ்சிருச்சு.
ஆ
மாடு இதெல்லாம் 1,70,000 80க்கு விற்ற மாடு இப்போ 1.20 1.10 கேட்குறாங்க.
ஆ ஆ அவ்வளோதான் கேட்குறாங்க.
அவ்வளோதான் கேட்குறாங்க.
இன்னைக்கு கொண்டு வந்தது எவ்வளோ மாடுகள் கொண்டு வந்தீங்க?
கொண்டுக்கு வந்தது 4 மாடு ஒன்றுக்கு வந்தான்.
சரி.
2 பசு மாடு இது மாடு நிற்கிது.
இது சொல்ற விலை என்ன சொல்லிக்கிட்டு இருந்தீங்க?
இது சொல்கிறது 1.50னா கொடுக்கலாம்னு இருக்கேன்.
1,50,000. கொடுக்குற விலையா சொல்ற விலையா?
50,000னா கொடுக்குற விலை 60 சொல்லி 50னா கொடுப்போம்னு இருக்கேன்.
கொடுக்குற விலை. ஆ ஆ 1.60 சொல்லி 1.50.
ஆமாம் ஆமாம்.
சரி, கேள்வி எது வரைக்கும் வந்திருக்கு?
1.20 1.30க்குள்ளே கேட்குறாங்க.
1.30 தான் வருது.
ஆமாம்
சரி, இன்னும் 30 ரூபா டிஃபரன்ஸ் இருக்கா?
ஆமாம்.
இடையில எதுவும் விலையில முடியுமா?
விலையில முடிகிற மாதிரி இல்லை இன்னைக்கு.
இல்ல, விற்காது.
விற்காது விற்காது. மாடு பெரிய மாடு சந்தையில பெரிய ஆள் வருது.
ஆமா, சந்தையிலே பெரிய ஆளு விலை துண்டை போட்டாங்க கையில. துண்டை போட்டு எந்த விரல் பிடிக்கிறாங்கன்னு தெரியலையே.
உங்களுக்கு தெரியாது.
இது குறியெல்லாம் பார்த்தோன்னா பந்தயத்துல ஓடி ஓடி இருக்குண்ணே.
இது பந்தயம் மாடுண்ணே. பந்தயம் மாடு ஓடி இருக்கு, அடிச்சிருக்கு.
அடிச்சிருக்கா?
போன வாரம் கூட ஒரு சீட்டு பிடிச்சி.
அடிச்சிருக்கு. சரி, என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
நான் 45,000 சொல்கிறேன், 30,000 ரூபாய் கேட்குறாங்க.
ஒரு மாடு 45 சொல்லிட்டு இருக்கீங்க.
ஒரு மாடு
கேள்வி வந்து 35.
5
10,000 ரூபா டிஃபரன்ஸ் இருக்கா?
டிஃப்ரெண்ட் இருக்கு.
இடையில ஏதாட்டும் விடுறாப்புல விலைன்னா ஏத்திட்டு போற மாதிரி தான்.
இல்லை ஏற்றிட்டு போகிற முடியும்.
அந்த இதுக்கு குறைச்சி கொடுக்குறாப்புல 35க்கு குறைச்சி கொடுக்குறாப்புல இல்லை. இன்னும் நம்ம எவ்வளவு வருஷம் நம்ம இதை போட்டுக்கலாம் வண்டியில?
இன்னும் ஒரு 6-7 வருஷம் ஓடும்.
இந்த மாட்டோட சிறப்பு அப்படின்னா பர்டிகுலரா எதை சொல்லுவீங்க?
வலது பக்கம் நல்லா போகும்.
வலது பக்கம் வாங்கிட்டு தான் போறீங்க.
இது வாங்கிட்டு போறோம் நாங்கள் வியாபாரம்.
இந்த மாட்டை வாங்கிட்டு போறதுக்கான ஒரு ஸ்பெஷல் காரணம் என்ன?
நாட்டு மாடு.
நாட்டு மாடு. நாட்டு மாடுல அப்படி என்ன சிறப்பு இருக்கு?
பால் சத்து நல்லா இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு நல்ல மாடு.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமா, பால் ஒரு 4-5 லிட்டர் தான் இருக்கும். அது
அவ்வளவுதான் இருக்கும்ண்ணே. இது நாட்டு மாடுல என்ன ரகம்? இது ரொம்ப குட்டையா இருக்கே.
இல்ல இல்ல,
ஒரிஜினல்ண்ணே. இதெல்லாம் எத்தனாவது ஈத்து மாடு இருக்கும்? அதெல்லாம் 3 ஈத்து இருக்கும்.
இது 3 ஈத்து இருக்கும்.
நம்ம இன்னும் எவ்வளவு வச்சு வளர்த்துக்கலாம்?
அது 10 ஈத்து வரைக்கும் அவ்வளோ சின்ன பிடிக்கும். வருஷத்துக்கு ஒரு ஈத்து இருக்கும்.
வருஷத்துக்கு ஒரு ஈத்து.
நாட்டு மாடு வளர்த்தா நம்ம பிள்ளைகளுக்கு தான் நல்ல வாசி, சத்து ஆரோக்கியமா இருக்கும், எந்த நோய் நொடி இருக்காது.
நோய் நொடிகள் வராது.
அதுக்கு.
எந்த ஊர் வியாபாரி?
ஏன் வல்லாளப்பட்டி. நாங்க 10 மாடு கொண்டாந்தோம். இது கிர்ரு ஐட்டத்துல வரும்.
கிர்ரு என்ன? ஓனர் அவர் தானா?
அவர்தான் ஓனரு.
இது ஒரிஜினல் கிர்ரு என்ன?
ஒரிஜினல் கிர்ரு.
இதெல்லாம் இள மாடா எப்படி கண்ணுக்குட்டி போட்டோம்?
விலை போகாது, கிரு விலை போகாது.
எல்லா மாடு, எல்லா மாடு
விலை போகாதுண்ணே.
ஆமா, அதுவும் சொல்லிருப்பேன்.
சரி, இப்ப சொல்ற விலை எவ்வளவு சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்ப சொல்றது 40,000 சொல்லிக்கிருக்கான்.
ரெண்டையும் சேர்த்தா?
ஆமா,
ரெண்டையும் சேர்த்து.
ரெண்டையும் சேர்த்து 40,000.
ஆமா, 27 கேக்குறாங்க.
40 சொல்லி 27 தான் கேக்குறாங்களா?
ஆமா,
ஆமா.
ரொம்ப வித்தியாசம் இருக்கு.
ரொம்ப வித்தியாசம் இருக்கா? என்ன பாக்கி ரூபாய் நீ தரீங்களா?
ஒரிஜினல் கிர்ரு 27 தான். கொடுக்குற விலைன்னா என்ன விலை? இது வரைக்கும் இந்த விலைக்கு வந்தா கொடுத்துருவேன் அப்படின்னா
32னா கொடுத்துடலாம்.
35 ரூபா கூட கொடுத்துடலாம்.
35னா கையில கொடுத்துடலாம். வாங்கிருக்கீங்க ரெண்டு.
ரெண்டு ரெண்டு வாங்கியிருக்கேனே.
இந்த மாட்டை பத்தி சொல்லுங்க, என்ன விலை சொன்னாங்க, என்ன விலைக்கு முடிஞ்சது?
ஆமாம், அது 24 மேலே சொன்னாங்க, 19 சொல்லி பேசி முடித்தோம்.
சரி, 19. இது என்ன ரகத்துல வரும்?
ஆமாம், கச்சப்பு தானே, கச்சப்பு தான், கச்சப்பு.
கச்சப்.
ஆமாம்,
சரி, ரைட். இதெல்லாம் பருவத்துக்கு வந்து இன்னும் பால் நம்ம எடுக்கிற பலன் எடுக்க ஒரு வருஷம் ஆகும்.
இன்னொரு ஒரு வருஷம், ஒரு வருஷம், ஒரு வருஷம். ஆமாம், இது ஒரு வருஷம் 1.5 வருஷம் ஆகும்.
சரி, இதுவும் கச்சப் தானா? எப்படி?
இது கச்சப்பு கிராஸ். ஆமாம் ஆமாம்,
கெச்சப்ல கிராஸ். சரி, இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 17 17.
17. ஏன் கெச்சப்ல இறங்கிருக்கீங்க? கெச்சப் வாங்கினா நமக்கு என்ன லாபம்?
சும்மா வீட்டு வளர்ப்பு தானே, வீட்டுக்கு தான். ஆமாம்
வீட்டுக்கு பெரும்பாலும் வந்து 1 லிட்டர் 2 லிட்டர் இருக்கிறப்ப மாடு வாங்குவாங்க.
ஆமாம், விற்றா பின்னாடி விற்றா ஒரு நல்ல ரேட்டு போகுது.
ஹெச்எப்புங்கிறது அதிகப்படியான பால் இருக்குமே.
ஆமாம், மற்ற நல்ல ரேட்டு.
இதான் நல்ல ரேட்டுக்கு போகும்னா.
ஆமாம்,
இந்த பருவத்துக்கு வர்றது, சென்னை பிடிக்கிறது அதெல்லாம் இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வர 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 பார்த்து விடுவாங்கண்ணே.
அதெல்லாம் டாக்டர் இருக்காங்க, டாக்டர் பார்த்துருவாங்க.
இந்த மாடும் கண்ணுக்குட்டி வாங்கியிருக்கீங்க எல்லாம் கறவைக்கு.
இது கறவைக்கு தான் வாங்கியிருக்கு. ஆமாம்,
கறவைக்குன்னா எவ்வளோ பால் இருக்கும் சொல்லியிருக்காங்க?
அவங்க 10 சொன்னாங்க.
10. காலையில சாயங்காலம் 10 சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நான் ஒரு 8 நினச்சோம்.
சரி, நீங்கள் எதிர்பார்த்துருப்பீங்க, ஒரு கணக்கு போட்டிருப்பீங்கல்ல, 8 கறந்துடலாம் அப்படின்னு பார்த்துருக்கீங்க.
ஆமாம், 5 3.
சரி, கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
காளாங்கன்று. காளாங்கன்று 4 மாதம் இருக்கும். ஈத்து இது 4 ஈத்து இருக்கும். மேய்ச்சலுக்கு நல்ல மாடு.
சரியா இருக்குமா? பால் கறக்கிறதுக்கு சரியா?
ஆ, சரியா இருக்கு.
ஒரிஜினல் நாட்டு பஸ், கலரே ரொம்ப அற்புதமா இருக்கே கலரே.
21 ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
21,000. கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்டு கிடையாது.
பால் கறக்குதா சென்னையா இருக்கா?
பால் கறக்குது.
கறக்கு. எவ்வளவு கறக்கும் இதெல்லாம்?
2 1.5 கறக்கும்.
2 காலையில 2 லிட்டர், 1.5 லிட்டர்.
சாயந்தரம் 1.5 இருக்கும். ஆமா,
இந்த மாட்டோட சிறப்பு சொல்லுங்க, நாட்டு மாட்டோட சிறப்பு ஒரு 4 வார்த்தை அள்ளி விடுங்க.
நாட்டு மாட்டுலேயே நல்ல முகலட்சணமான மாடு. அதே நாட்டு மாடு தான் முத வளர்த்தாங்க. இப்பத்தே நாங்கள் பால் பொழைக்கணும் எல்லாம் இது பண்ணணுன்றதுக்காக தானே இப்போ ஒரு ஜாதி மாடு எல்லாம் பார்க்குற அள்ளி கட்டணும் பார்த்து இப்போ ஜாதி மாடு உற்பத்தி ஆகி அதுக்கு மவுசு ஆகி போச்சு.
நிறைய அள்ளி கெட்டணும்னு பாக்காங்க.
இப்போ இந்த பூராமே இந்த விவசாயம் நெல் எல்லாம் பாருங்க, பூரா வெளிநாட்டு நெல்லை தானே போடுறாங்க. நாட்டு நெல் யார் போடுறா? இப்போ
யாரும் போடுறது இல்ல.
கம்மியாக கொடுத்தாலும் சத்து நோய் நொடி இல்லாம இருந்தது காரணம் அதுதான்.
இல்லாம இருந்தாங்க.
27 ரூபா சொன்னேன் கொடுத்துருக்கீங்க.
21,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்கீங்க. வாங்கியிருக்கீங்களா?
ஆ, வாங்கியிருக்கோம்ப்பா.
எவ்வளவு சொல்லி எவ்வளவு முடிஞ்சது?
30,000 ரூபா.
30,000.
ஆ, 30,000.
இது மாடு நல்ல இள மாடா இருக்க, பல்லு போடாதது, ஈத்தே போட்டிருக்காது இல்ல?
ஆ, பல்படாத மாடு. ஆ, பல்படாது. அது எதுவுமே இல்லை, நல்லா இருக்கு மாடு.
ஹெச்எப்னு ஒரிஜினல் ஹெச்எப்பா?
ஆமாம் ஆமாம்.
10,000 ரூபா.
85,000 ரெண்டும் சேர்த்து.
5000 ரூபா. ஆமாம், இன்னும் போய் செலவுன்னு ஒரு எங்களுக்கு ஒரு 4 ரூபா ஆகும்.
ஏப்பா இதெல்லாம்
90 ரூபாய்க்கு போய் போகும், 90,000.
சரி, இது எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இதை வந்து கொஞ்சம் உழவடிக்க, காட்டில் வேற வேற ஏற்ற பாறை அடிக்க.
இது நல்லா அந்த இதெல்லாம் செக் பண்ணிட்டீங்களா? அவ்வளோ வண்டியில போடுறது வைக்கிறதுலாம்.
அது சொல்ல முடியாது. அங்கே போய் தான் செக் பண்ண முடியும். அங்கே போக சந்தை இப்போ படிக்கட்டுனா மாடு கேரண்டி சொல்லலாம். இங்கே போகிறது வாய்ச்சா வாய்க்கும், வாய்க்காட்ட கரெக்ட் ஆகும்.
ஒரிஜினல் ஹெச்எப் என்னண்ணா?
ம்,
ஒரிஜினல் ஹெச்எப்.
ஆமாம்.
வியாபாரி என்ன விலைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க?
வியாபாரி 47,000 சொன்னாங்க. 40 ரூபாய்க்கு கேட்டோம். 42,000 வாங்கியிருக்கு.
42,000. ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து 42,000க்கு. பால் எவ்வளவு சொல்லியிருக்காங்கண்ணே?
பால் 14 லிட்ரு.
இவ்வளவு மாடுகள் இதை தேர்ந்தெடுத்திருக்கீங்க.
மாடு நல்ல நிறம், மடி, கண்டு இளங்கண்டு ஈண்டு ஒரு வாரம் தான் இது.
சரி, ஒரு வாரம் கண்ணுன்னா அது என்ன கண்ணு? காலக்கண்ணா பொட்டக்கண்ணா?
காளைக்கண்டு.
காலக்கண்ணு. ஒரு வாரம் ஆகுது.
நல்ல தோரணையா இருக்கு.
நல்ல தோரணை மாடு, நம்ம உயரம் நல்ல உயரம்.
நல்ல உயரம் இருக்கு. இது என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கிட்டு போறீங்க?
நம்ம வியாபாரி தான், வாங்கி விற்கிறது.
கூட ஒரு 1000 ரூபா கிடைச்சா கொடுத்துருவீங்க.
ஆமா, வித்துருவோம். வண்டி வாடகை போக 1000 கிடைச்சா வித்துருவோம்.
இந்த சந்தைக்கு மாடு வாங்க வரணும்னா எத்தனை மணிக்கு வரணும்?
4 மணிக்கு வரணும்.
விடிய காலம் 4 மணிக்கு வந்தால் வாங்கிக்கலாம்.
4 மணிக்கு வரணும்.
30 ரூபா. இது ரகம் என்ன ரகம்? இது ஜெர்சி.
சர்ச்சி.
30 ரூபா நீங்க சொல்றதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு கேக்குறாங்க?
28 ரூபாய்க்கு கேட்கறான், கொடுக்க மாட்டேங்குது.
ஏன் 2000 ரூபா தானே டிஃபரன்ஸ் இருக்கு.
இப்போ வாங்கணும்ல.
30 ரூபான்னா 30 ரூபா தான்.
ஒரு 1000 கொடுக்க குறைக்கணும்.
சரி, 29 ரூபானா கையில கொடுத்துடலாம். சரி, பால் எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க?
10 லிட்டர் லாஸ்.
10 லிட்டர் பால். நல்ல அம்சமா இருக்கு. ஈத்து எத்தனாவது ஈத்து இதெல்லாம்?
மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து, 10 லிட்டர் பால், 29,000 கையில கொடுத்துடலாம். எல்லா காம்பளையும் கறந்து பாத்துடணும்னா.
நாங்க வியாபாரி மேலூர்ல இருந்து இங்க வாடிப்பட்டிக்கு வர்றோம், கண்டை வாங்குறோம், போய் விற்கிறோம்.
ஓ, வாங்கி இன்னொரு சந்தையில போய் வித்துருவியா?
வித்துருவோம், வித்துருவோம்.
இன்னைக்கு எதுவும் வாங்குனீங்களா?
அந்த கிடக்கிற கண்டு பூரா நம்ம கண்டுதான்.
எல்லாம் உங்க இதுதானா?
ஆமா.
நிறைய வாங்கி போட்டிருக்கீங்களா? 2 4 6 கிடக்க.
6 அங்கிட்டு 2 கிடக்கு.
அங்கிட்டு 8 கண்ணுக்குட்டி வாங்கிருக்கீங்க.
8 வாங்கியிருக்கோம்.
ரைட். இந்த கண்ணுக்குட்டிகள்லாம் இப்போ நார்மலா ஒரு வீட்டுக்கு தேவைன்னா ஒரு கண்ணுக்குட்டி வாங்குறாங்கன்னா என்ன விலைக்கு வாங்கலாம்? உங்ககிட்ட என்ன விலைக்கு வாங்க முடியும்?
ஒரு கண்டு 12 ரூபா, 11 ரூபா, 12 ரூபா, 15 ரூபாய்க்குள்ள வாங்குவோம்.
15 ரூபாய்க்குள்ள நீங்க வாங்குவீங்க.
ஆமா, அப்பதான் அங்க போய் விற்க முடியும்.
இந்த கண்ணுக்குட்டி எவ்வளவு வாங்கினது?
அது 11 ரூபா.
கொடுக்குற விலை சொல்லுங்க.
13 ரூபா கொடுத்துருவோம்.
11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க.
ஆமா, செலவு 500 1000 வருது.
ஆமா, கூட ஒரு 1500 ரூபா
1000 போதும் போதும் போதும். 50 கிடைச்சா போட்டாதே போட்டாதாப்பா.
எல்லாமே பொட்டை கண்ணுக்குட்டிகள் தானே? சந்தை எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கும், எத்தனை மணிக்கு முடியும்? நில்லுங்க.
இங்க 5 4:30க்கெல்லாம் கூடிடுது.
4 மணிக்கெல்லாம் கூடிடும்.
4 மணி ஆமா.
விடிய காலம் 4 மணிக்கே கூடிரும். நான் முடியறது
9 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
முடிஞ்சிரும். அது என்ன விலைக்கு முடிஞ்சது? அது
அது வந்து 28ண்ணா.
28,000 அந்த மாடு. அது ஹெச்எப் தானா?
அந்த மாட்டு ரகம் நமக்கு அதிகமா தெரியாதுண்ணா. எல்லாமே வந்து அவங்க தான் பார்த்து இது பண்றாங்க.
இது என்ன விலைக்கு முடிஞ்சது?
இது 17ண்ணா.
17,000. நல்லா இருக்கா? நல்லா ஒரிஜினலா இருக்கா?
நல்லா பெருவட்டம்.
இதெல்லாம் இன்னும் பருவத்துக்கு வந்து நம்ம கண்ணு போடுறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்?
இன்னும் ஒரு 6 மாசம் நல்லா வளர்த்தோம்னா 6 மாசம் கழிச்சு ஊசி போட்டுடலாம்ண்ணா. ஊசி போட்டோம்னா நம்ம நேரம் தான் ஊசி போடுறது வந்து.
சேர்றது என்ன?
ஆமா, செனை சேர்றது வந்து
பெரும்பாலும் இந்த கண்ணுக்குட்டி போட்ட மாடு பால் கறக்கிற மாடு தானே எல்லாரும் வாங்குறாங்க.
அது வந்து பால் கறவைக்காண்டி வாங்குறது, நம்ம வந்து வளர்ப்புக்காண்டி வாங்குறதுண்ணா. அந்த பால் மாடுனா வந்து அதிகமா வந்து நம்ம வந்து நேரங்கள் இது இருக்கு செலவு பண்ணணும் மாட்டுக்குன்னு. இதுனா வந்து அதிகமான நேரங்கள் செலவு பண்ண தேவையில்ல.
தேவையில்லை. ஒரு நாளைக்கு எவ்வளவு செலவாகும் அது?
இதுக்கு சும்மா நம்ம தீவனம் நீச்ச தண்ணினே வச்சிடலாம்ண்ணா.
அவ்வளவுதான். வீட்டுல இருக்கிறத வச்சுக்கிற வேண்டியது.
இருக்கிறத வச்சு கண்டா ஏத்திடலாம்.
ஜல்லிக்கட்டு கண்டு வாங்கலான்ட்டு வந்தேன். ஜல்லிக்கட்டு கண்டு இந்த வாரம் வரல.
வரல, நீங்க எதிர்பார்த்த மாதிரி வரல.
ஆமா, எதிர்பார்த்த மாதிரி வரல. சரி, அப்படியே சரி சும்மா எப்போ வார வாரம் சந்தைக்கு வந்துருவேன். சரி, சந்தைக்கு வரலான்ட்டு வந்தேன் சார்.
ஒரு 15 பசு வாங்கியிருக்கான்.
15 பெரிய வியாபாரி
15 பூரா. ஆமா, கைக்கறவை கண்டு மாடு எல்லாமே பரவாயில்ல. விலையெல்லாம் இன்னைக்கு பரவாயில்ல.
வாங்கிருக்கீங்க.
விலையெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்ல.
இந்த வாரம் மாடுகள் வரத்து
இந்த வாரம் மாடு வரத்து கூடுதலா இருக்கு, மாடு பரவாயில்ல.
வாங்கலாம்.
விலைக்கு இருக்கு, விலைக்கு இருக்கு.
30,000.